இன்றைய முக்கிய செய்திகள். திருவள்ளுவர் தினம் சிலைக்கு கவர்னர், முதல்வர் மாலை அணிவித்து மரியாதை. தமிழ் சங்கத்தில் பொங்கல் விழா பாரம்பரிய முறைப்படி கொண்டாடினர். தொழில்நுட்ப பல்கலைக்கழக மாணவி விவகாரம். பெண் ஐபிஎஸ் தலைமையில் விசாரணை நடத்த அதிமுக வலியுறுத்தல். தொழில்நுட்ப பல்கலைக்கழக மாணவி விவகாரம். சிறப்பு குழு அமைத்து விசாரணை நடத்த மாணவர் அமைப்பினர் வலியுறுத்தல். இனி விரிவான செய்திகள். திருவள்ளுவர் தினவிழா துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருவள்ளுவர் தினவிழாவை முன்னிட்டு புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலைக்கு புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், சாய் சரவணகுமார் மற்றும் அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதுபோன்று திமுக சார்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா மற்றும் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அவரது ஒருவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதுபோன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் பல்வேறு தமிழ் அறிஞர்கள் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
இங்க இருக்குது சுப்பு சுப்பு
புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழக மாணவி தாக்கப்பட்ட விவகாரத்தில் பெண் ஐபிஎஸ் அதிகாரி உள்ளடக்கிய நீதிபதி தலைமையிலான உயர்மட்ட விசாரணைக்கு முதல்வர் உத்தரவிட வேண்டும் என்று புதுச்சேரி மாநில அதிமுக வலியுறுத்தியுள்ளது.
உப்பளம் அதிமுக அலுவலகத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், இந்திய அளவில் பெருமை சேர்க்கும் புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் சமீப காலமாக போதிய பாதுகாப்பு இல்லாததால் பல்கலைக்கழகத்திற்கு சம்பந்தமில்லாத அந்நியர்கள் வருவதும் அவர்கள் மூலம் மது அருந்துதல் உள்ளிட்ட சட்டவிரோத செயல்கள் நடைபெற்று வருகின்றன. சர்வசாதாரணமாக வெளிநபர்கள் பல்கலைக்கழக வளாகத்திற்கு வந்து குடிப்பதும் இரவு நேரத்தில் தகாத செயல்களில் அவர்கள் ஈடுபடுவதும் அரங்கேறி வருகிறது என்று குற்றம் சாட்டினார். மாணவி பாதிக்கப்பட்ட விவகாரத்தில் தொழில்நுட்ப பல்கலைக்கழக நிர்வாகம் மறுப்பு தெரிவித்த பிறகு ஐம்பது ரூபாய் அபராதம் கட்டக்கூடிய சாதாரண வழக்கை காவல்துறை பதிவு செய்துள்ளது. போலீசாரின் இதுபோன்ற நடவடிக்கை ஒரு தவறான முன் உதாரணங்களை ஏற்படுத்திவிடும் என்றார். தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் பாதுகாப்பு, வெளிநபர்கள் அத்துமீறி பல்கலைக்கழக வளாகத்தில் செல்லுதல், மாணவி எந்த பிரச்சனைக்காக தாக்கப்பட்டார் என்ற விவகாரம் பல்கலைக்கழக விவகாரத்திற்கு தெரிந்த பிறகு அவர்கள் எடுத்த நடவடிக்கை என்ன என்று கேள்வி எழுப்பிய அவர், சிகிச்சை பெற்ற மருத்துவரிடம் மாணவி கொடுத்த வாக்குமூலம் அடிப்படையில் காவல்துறையில் நேர்மையாக பணியாற்றக்கூடிய பெண் I P S அதிகாரி உள்ளடக்கிய நீதிபதி தலைமையில் நீதிமன்றத்தின் உயர்மட்ட விசாரணைக்கு முதல்வர் உத்தரவிட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். புதுச்சேரி தமிழ் சங்கம் சார்பில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் தமிழ் சங்க தலைவர் மற்றும் நிர்வாகிகள் பங்கேற்றனர். தமிழர்களின் பாரம்பரிய விழாவான பொங்கல் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதனையடுத்து புதுச்சேரி தமிழ் சங்கம் சார்பில் பொங்கல் விழா இன்று காலை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. தமிழ் சங்க தலைவர் முத்து தலைமையில் தமிழ் சங்க நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் புது பானையில் பச்சரிசி இட்டு பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் என பாடி பொங்கலை வரவேற்றனர். மேலும் தமிழ் நாட்காட்டியை அனைத்து நிர்வாகிகளுக்கும் வழங்கி சிறப்பித்தனர்.
பாராட்டுவதிலே நாங்கள் மிகுந்த பெருமை அடைகின்றோம்.
புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி அதிமுக சார்பில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் நமது மக்கள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் அவர்கள் தனது குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து கொண்டாடினார். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக அதிமுக மாநில அம்மா பேரவை செயலாளரும் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பாஸ்கர் மற்றும் அவரது துணைவியார் கன்னியர் செல்வி பாஸ்கர், மகள் ஸ்ரீமதி ஆகியோர் கலந்து கொண்டு சமத்துவ பொங்கல் விழாவை தொடங்கி வைத்து சிறப்பித்தனர். இதில் முதலியார்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து கொண்டாடினர். விழாவில் பங்கேற்ற அனைத்து பெண்களுக்கும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் பரிசுகள் வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் முதலியார்பேட்டை தொகுதி அதிமுக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மணவெளி தொகுதி நோனாங்குப்பத்தில் அமைந்துள்ள திருவள்ளுவர் திருவுருவ சிலைக்கு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மலர் தூவி மாலை அணிவித்து புகழ் வணக்கம் செலுத்தினார்கள். உலக பொதுமறையாம் திருக்குறளை வழங்கிய திருவள்ளுவர் தமிழர்களின் உலக அடையாளமாக திகழ்கிறார். தமிழின் மிக சிறந்த வரலாற்று ஆளுமையாக திருவள்ளுவர் முன்வைப்பதில் தமிழறிஞர்கள் ஒருமித்த முடிவெடுத்தனர். திருவள்ளுவரின் திருநாளினை தமிழர் யாவரும் கொண்டாட வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து ஜனவரி பதினேழாம் நாள் தீர்மானம் இயற்றப்பட்டு தமிழகம், அயல் மாநிலங்கள், அயல் நாடுகளிலும் கொண்டாடுவதென்றும் தீர்மானிக்கப்பட்டது. ஈழத்தமிழ் அறிஞர் காப்போ ரத்தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் எடுத்த முயற்சிகளின் பயனாக தமிழகத்திலும் இலங்கை, மியான்மர் உள்ளிட்ட அயல் நாடுகளிலும் திருவள்ளுவர் நாள் கொண்டாடப்பட்டு வருகின்றது. புதுச்சேரி நாம் தமிழர் கட்சியின் மணவெளி தொகுதிக்குட்பட்ட நோனாங்குப்பத்தில் அமைந்துள்ள திருவள்ளுவர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து வணக்கம் செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வினை மாசோ இளங்கோவன் ஒருங்கிணைத்தார். மணவெளி தொகுதி நிர்வாகிகள் கோகுலகிருஷ்ணன், பாலன், முகுந்தன், வீரப்பன், பவி, ரமிகுமார், ரமேஷ், சீமான், பாலன், மனோஜ் அனைவரும் பங்கேற்று திருவள்ளுவர் திருவுருவ சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் வெளியாட்கள் உள்ளே நுழைந்து மாணவியிடம் அத்துமீறி நடந்து கொண்ட சம்பவத்தை சிறப்பு குழு அமைத்து விசாரிக்க வேண்டும் என்று மாணவர் அமைப்பினர் வலியுறுத்தியுள்ளனர். புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் குஜராத்தை சேர்ந்த மாணவி பல்கலைக்கழக விடுதியில் தங்கி எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். இவர் கடந்த பதினொன்றாம் தேதி தனது ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த போது பல்கலை வளாகத்திற்குள் நுழைந்த நான்கு இளைஞர்கள் ஆண் நண்பரை தாக்கிவிட்டு மாணவியிடம் தகாத முறையில் அத்துமீறி நடந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து மாணவி காவல் நிலையத்தில் புகார் அளிக்காத பட்சத்தில் பல்கலைக்கழக நிர்வாகத்திடம் முறையிட்டுள்ளார். மேலும் மாணவி தாக்கப்பட்ட சம்பவத்தில் அவர் அன்று இரவு புதுச்சேரி கதிர்காமம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சையும் பெற்றார். இந்த சம்பவம் பல்கலைக்கழக மாணவர்களுக்கிடையே பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. நான்கு நாட்கள் மறைக்கப்பட்ட சம்பவம் குறித்து செய்திகள் வெளியாகவே மாணவிக்கு நடந்த சம்பவம் குறித்து பல்கலைக்கழக நிர்வாகம் விசாரித்து அறிக்கையும் வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் அமைப்பின் தேசிய பொறுப்பாளர் கிருத்திகா, பல்கலைக்கழக விடுதியில் தங்கி படித்த மாணவிக்கு நேர்ந்த கொடுமைகள் குறித்து பல்கலைக்கழகம் விசாரித்து இருந்தாலும் அந்த விசாரணை நேர்மையாக நடைபெறாது. ஏனென்றால் படுகாயம் அடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட மாணவிக்கு எம்எல்சி போடாமல் உடனடியாக அவரை இரவோடு இரவாக பல்கலைக்கழக நிர்வாகம் மாணவியை வீட்டுக்கு அனுப்பியது சந்தேகத்தை வலுப்படுத்துகிறது என்று கூறிய அவர், பல்கலை வளாகத்தில் நடந்தது என்ன என்று மாணவியிடம் நேரடியாக விசாரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். விசாரணை நேர்மையாக நடைபெற வேண்டும் என்றால் காவல்துறையினர் சிறப்பு குழு அமைத்து அத்துமீறி வெளியாட்கள் பல்கலைக்கழக வளாகத்தில் புகுந்து மாணவியிடம் தகாத முறையில் நடந்து கொண்டது குறித்து விசாரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அவர், இது சம்பந்தமாக துணைநிலை ஆளுநர் கைலாஷ் நாதனை சந்தித்து முறையிட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு நோனாங்குப்பத்தில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு நோனாங்குப்பம் படகுகுளம் எதிரே உள்ள ஐயன் திருவள்ளுவரின் முழு உருவ சிலைக்கு பாமக மாநில அமைப்பாளர் கணபதி தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பாமகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் பாமக வன்னியர் சங்க முன்னாள் அமைப்பாளர் கோபி, தலைவர் மதி, துணை அமைப்பாளர் வடிவேலு, பொருளாளர் நரசிம்மன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பொங்கல் திருநாளை முன்னிட்டு மூன்றாம் ஆண்டு கோலப்போட்டி அருந்ததிபுரத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு தொடங்கி வைத்து பார்வையிட்டார். Puducherry Ariyankuppam commune Arunthathipuram A P J Abdul Kalam இளைஞர்கள் நற்பணி மன்றத்தின் மூன்றாம் ஆண்டு பொங்கல் தின சிறப்பு நிகழ்ச்சியாக கோலப் போட்டிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு போட்டிகளில் கலந்து கொண்டு எண்பது போட்டியாளர்களின் கோலங்களை பார்வையிட்டு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் மன்றத்தின் நிர்வாகிகள் ரஞ்சித், பிரதீப், முகேஷ், அரவிந்த், வசந்த், அருண், அன்பு, ஜனா, பாலாஜி, சூர்யா மற்றும் பலர் உடனிருந்தனர். திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சி சார்பில் நோனாங்குப்பம் திருவள்ளுவர் சிலைக்கு அனந்தராமன் தலைமையில் மாலை அணிவிக்கப்பட்டது. திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு மணவெளி தொகுதி காங்கிரஸ் கட்சி சார்பில் முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் தலைமையில் நோனாங்குப்பம் சுண்ணாம்பாறு கரைப்பகுதியில் அமைந்துள்ள திருவள்ளுவரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அரியாங்குப்பம் காக்கையந்தோப்பு அற்புத குழந்தை இயேசு ஆலயத்தின் முதலாம் ஆண்டு ஆடம்பர தேர்பவனி நடைபெற்றது.
புதுச்சேரி அரியாங்குப்பம் கொம்யூன் காக்கையந்தோப்பு அற்புத குழந்தை இயேசு ஆலயத்தின் முதலாம் ஆண்டு திருவிழாவை ஒட்டி ஆடம்பர தேர் திருவிழா நேற்று இரவு நடைபெற்றது. முன்னதாக நேற்று முன்தினம் மாலை கொடி ஏற்றத்துடன் தொடங்கி சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்று வந்தது. இதனைத் தொடர்ந்து நேற்று இரவு அற்புத குழந்தை இயேசு ஆலயத்தின் ஆடம்பர தேர் பவனி சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்ற தட்சணாமூர்த்தி, காங்கிரஸ் மாநில செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு ஆடம்பர திருத்தேர் பவனியை தொடங்கி வைத்து இறை மக்களுக்கு கேக் மற்றும் சுண்டல் வகைகள் வழங்கினர். இவ்விழாவிற்கான ஏற்பாட்டினை பங்கு தந்தை அருள்தாஸ், காக்கையந்தோப்பு இறை மக்கள் விழா குழுவினர் மற்றும் அரியாங்குப்பம் பங்கு மக்கள் செய்திருந்தனர்.
பார்த்தீங்கன்னா ஷேடு சாமி எடுக்க முடியல, ரொம்ப பெருசா இருக்குது அது எதிர்க்கு. ஆமா. ஓகேவா? ஓகேண்ணா. ஆ ஓகேண்ணா, ஓகே ஓகே. அப்படியே.
திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் தலைமையில் நோனாங்குப்பம் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு நோனாங்குப்பம் படகு குழாம் எதிரே உள்ள ஐயன் திருவள்ளுவர் முழு உருவ சிலைக்கு சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் பாஜக விவசாய அணி பொதுச் செயலாளர் சக்திபாலன், ஞானசேகரர், தொகுதி தலைவர் லட்சுமிகாந்தன், கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட துணைத் தலைவர் Manikandan, Revathi, N S K Chezhiyan, S V S Kumaran, மகளிரணி பிரியா உள்ளிட்ட முக்கிய பிரமுகர் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கு மரியாதை செலுத்தினர். தைத்திருநாள் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு சிறப்பித்தார். புதுச்சேரி வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட உத்திரவாகினிபேட், பெரியபேட், ஆத்துவாய்க்கால்பேட் ஆகிய கிராம பகுதிகளில் தைத்திருநாள் பொங்கல் பண்டிகையை மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் பள்ளி மாணவர்களுக்கு பேச்சு போட்டி, பெரியவர்கள் விளையாடுகின்ற பழமை வாய்ந்த போட்டிகள் நடைபெற்றது. இதற்கான பரிசளிப்பு விழா மற்றும் விளையாட்டுப் போட்டி நிகழ்ச்சி துவக்க விழாவில் வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சித் தலைவரும் திராவிட முன்னேற்றக் கழகம் மாநில அமைப்பாளருமான சிவா கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் பொங்கல் பண்டிகை விழாவில் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் சிவா, தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை கூறினார். மேலும் இவ்விழாவில் உத்தரவாகினிபேட், பெரியபேட், ஆத்துவாய்க்கல்பேட் பகுதியைச் சேர்ந்த வில்லியனூர் திமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் பலர் கலந்து கொண்டனர்.
திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகம் சார்பில் மாலை அணிவிக்கப்பட்டு மரியாதை செய்யப்பட்டது. திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகம் சார்பில் ஆணையர் ரமேஷ் தலைமையில் மாலை அணிவிக்கப்பட்டு மரியாதை செய்யப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் வருவாய் ஆய்வாளர் பாலமுருகன், இளநிலை எழுத்தாளர் செழியன் மற்றும் அலுவலக ஊழியர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பண்டசோழநல்லூர் கிராமத்தில் கோ மற்றும் நல இயக்கத்தின் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. புதுவை அடுத்த பண்டசோழ நல்லூர் கிராமத்தில் கோ மக்கள் நல இயக்கத்தின் நிறுவனர் மற்றும் உதவி ஆய்வாளர் இளங்கோ அவர்கள் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. பண்டசோழநல்லூர் அரச மரத்திடலில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பொங்கலிட்டு பண்டிகையை மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். உதவி ஆய்வாளர் பொங்கல் திருநாளில் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். நிகழ்ச்சியில் ஊர் பிரமுகர்கள் பூபதி, ஆறுமுகம், கர்ணன், ஜானகிராமன், ஞானமணி, ஆனந்தபாபு, மணிவண்ணன், சுபாஷ், அகிலன், சசிகுமார், மோகேஷ் உட்பட பொதுமக்கள் உடனிருந்தனர். தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்தில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு பொங்கல் பொருட்கள் வழங்கப்பட்டது. அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்தில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்களை கூறி பொங்கல் தொகுப்பு பொருட்களை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் இலக்கிய பேரவைத் தலைவர் தனசேகரன் கலந்து கொண்டு பல்வேறு சமூக சேவைகளை செய்து வரும் சட்டமன்ற உறுப்பினரை பாராட்டி பொன்னாடை போர்த்தி வாழ்த்துரை வழங்கினர். மீண்டும் முக்கிய செய்திகள். திருவள்ளுவர் தினம் சிலைக்கு கவர்னர், முதல்வர் மாலை அணிவித்து மரியாதை. தமிழ் சங்கத்தில் பொங்கல் விழா பாரம்பரிய முறைப்படி கொண்டாடினர். தொழில்நுட்ப பல்கலைக்கழக மாணவி விவகாரம் பெண் ஐ பி எஸ் தலைமையில் விசாரணை நடத்த அதிமுக வலியுறுத்தல். தொழில்நுட்ப பல்கலைக்கழக மாணவி விவகாரம் சிறப்பு குழு அமைத்து விசாரணை நடத்த மாணவர் அமைப்பினர் வலியுறுத்தல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.